வந்தே மாதரம்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ராகுல் காந்தி அவர்களை ஓட ஓட விரட்டிய பீகார் மக்கள், அந்த உதவாத பேரணிக்கு தான் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களும் அங்க போயிருக்கிறாரு. முதலமைச்சர் அவர்கள் அங்க போயிருக்கிறாரு. என்ன பேசினார் என்ற விவரத்தை விரிவா பார்க்கலாங்க. அதையெல்லாம் தாண்டி இந்த பேரணி தொடர்பாக பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சில குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு. அதையும் சேர்த்தே நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குதுங்க. ஏன்னா நியாயமான குற்றச்சாட்டை பிரசாந்த் கிஷோர் அவர்கள் இந்த பேரணிக்கு எதிராக தெரிவித்திருக்கின்றார். ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் அதையெல்லாம் பேசவே மாட்டாங்க. அதனால நாம பேச வேண்டியதா இருக்குது. இப்போ ராகுல் காந்தி அவர்களை பீகார் மக்கள் ஓட ஓட விரட்டி அடித்த அந்த வீடியோவை பார்த்து வந்துருங்க. சரிப்பா, இந்த வீடியோவை எதற்காக எங்களுக்கு கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. ஏன்னா ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் பீகார்ல ஒரு பெரும் மாற்றத்தை உருவாக்க போறேன், பீகார் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த போறேன். ஏன் தெரியுமா? பீகார் மக்களுடைய வாக்குகளை பாஜக திருடிவிட்டது, இனியும் ஏமாறக்கூடாது, அந்த மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த போறேன். நான் மட்டுமல்ல, பீகாரில் இருக்கக்கூடிய எல்லா எதிர்க்கட்சிகளும் இந்த பேரணியில் கலந்து கொள்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த வாக்கு திருட்டு என்பது குஜராத்தில் இருந்து தான் தொடங்கினது. அதனால இந்தியாவில் இருக்கக்கூடிய இண்டி கூட்டணி இருக்கக்கூடிய எல்லா கட்சி தலைவர்களும் இந்த பேரணியில கலந்து கொள்ள போறாங்க. இது இந்தியாவை மீட்கக்கூடிய ஒரு பெரும் போராட்டமாக, பெரும் பேரணியாக உருவெடுக்க போகிறது. இந்தியா முழுவதும் இந்த போர் குரலானது எழுந்திருக்கிறது. அதனால இந்த பேரணியினுடைய வெற்றியே பாஜக வீழ்ச்சியாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு திருட்டை அம்பலப்படுத்த போறேன்னு சொல்லிட்டு பேரணி போயிட்டு இருக்காரு. உலகம் முழுவதும் பேசப்படுகின்ற ஒரு பெரும் பேரணியாக ராகுல் காந்தி அவர் சித்தரிக்கின்றாரு. ஆனால் இவ்வளோ பெரிய பேரணிக்கு பீகார் மக்கள் எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறாங்கன்னு நீங்க தெரிஞ்சுக்க வேணாம். இல்ல ராகுல் காந்திக்கு பீகார்ல எந்த அளவுக்கு ஆதரவு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கொள்ள வேணாம்.
இல்ல ராகுல் காந்தி பேரணியினால பீகார் மக்களுக்கு எவ்வளவு தொல்லை ஏற்படுது அப்படின்னு நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டாம். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீடியாவை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்திக்கு எதிராக இருக்கக்கூடிய விஷயங்களை பேச மாட்டாங்க. ராகுல் காந்திக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் பேசுவாங்க. ஆனா ராகுல் காந்தியினுடைய பேரணியை அந்த மக்கள் விரும்பவே இல்லை என்ற விஷயத்தை இந்த வீடியோ மூலமாக தான் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாலை நேரத்தில் ராகுல் காந்தி அவர்கள் பேரணி போறார். அங்க போக்குவரத்து நெரிசலானது ஏற்படுகிறது. நீங்க வாக்கு திருட்டை தானே அம்பலப்படுத்த போறீங்க, அதனால பேசிக்கிட்டே போங்க, இல்ல போஸ்டர் ஒட்டுங்க, இல்ல மேல நின்னுங்கன்னு கை காட்டின்னு போயினே இருங்க. ஆனா நடு சாலையில வண்டியை நிறுத்தி போட்டு நீங்க பாட்டுன்னு பேசுனீங்கன்னா போக்குவரத்து நெரிசல் ஏற்படுமா இல்லையா? மக்களுக்கு அசௌகரியம் ஏற்படுமா இல்லையா? என்னதான் பெரும் தலைவராக இருந்தாலும் மக்களுக்கு கோபம் வருமா இல்லையா? அதனால போக்குவரத்து நெரிசல்ல மாட்டிக்கொண்ட மக்கள் ஒன்று திரண்டு ராகுல் காந்தி அவர்களை விரட்டி அடிக்கின்றார்கள். காவல்துறையினரும் ராகுல் காந்தி அவர்களும் தலை தெறிக்க ஓடுகின்றார்கள் சாலையில. ஸோ அந்த அளவுக்கு தான் நம்ம ராகுல் காந்தி நடத்துகின்ற பேரணிக்கு பீகார்ல ஆதரவு இருக்கிறது. ராகுல் காந்தியினுடைய பேரணிக்கு ஆதரவு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், பாஜக இந்த பேரணியை பற்றி அதிகமா பேசும். ராகுல் காந்தி பற்றியான அவதூறு விஷயங்களை அள்ளி விடுவாங்க. ஐயோயோ, ராகுல் காந்தியுடைய பேரணியானது பீகார் மக்களிடத்துல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி விட்டது, அதை எப்படியாவது திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக பாஜக ஆட்சியாளர்கள் களத்தில் இறங்கி ராகுல் காந்திக்கு எதிராக, பேரணிக்கு எதிராக பேசியிருப்பாங்க. ஆனால் இவர் நடத்துகின்ற பேரணியானது பீகார் மக்கள் மத்தியில எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தல. இவர் பொய் குற்றச்சாட்டு வைக்கிறார் என்பது பீகார் மக்களுக்கே தெரிஞ்சு போச்சு. ஆதாரம் இல்லாம அவதூறு அள்ளி விடுகின்றார் என்ற விஷயமானது பீகார் மக்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனால தான் ராகுல் காந்தி அவர்களை விரட்டி அடிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நம்ம பிரசாந்த் கிஷோர் அவர்கள் நம்ம தமிழக முதலமைச்சரையும் ராகுல் காந்தியும் பார்த்து சில கேள்விகளை கேட்கிறாரு. மாலை மலர்ல வந்த செய்தியை நான் தரேன், அதை படிச்சு பாருங்களேன். பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து என்ன சொல்றாரு? நம்ம தமிழக முதல்வர் பீகார் போனதுனால, இல்ல சித்தராமையா அவர்கள் பீகார் போறதுனால பீகார் முன்னேறி விடுமா அப்படின்னு கேட்கிறாரு பிரசாந்த் கிஷோர். பீகார்ல மாற்றம் வேண்டும் என்றால் பீகார்ல இருக்கிறவங்களால மட்டும்தான் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். ராகுல் காந்தி இப்ப பேரணி போறார். அந்த பேரணி என்னத்துக்கு? இந்த பேரணினால பீகார் மக்களுக்கு நன்மை நடந்து விடுமா? புலம்பெயர்கின்ற பீகார் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பீகார்ல இருப்பாங்களா? அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைத்து விடுமா? ராகுல் காந்தி எத்தனையோ பேரணி நடத்தியிருக்கின்றார். ஆனா பீகார் மக்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துகிற மாதிரி, வேலை வாய்ப்பை கிடைக்க செய்யற மாதிரி, ஆளும் அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுக்கிற மாதிரி, ஆளும் அரசாங்கத்துடைய ஊழலை அம்பலப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு பொதுக்கூட்டம், ஏதாவது ஒரு பேரணி போட்டிருக்காரா? போடவே மாட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு சார்பாக ஆளும் அரசாங்கத்துடைய தவறுகளை மறைக்கும் விதமாக, திசை திருப்பும் விதமாக இந்த பேரணியை போறாரு. தமிழக முதலமைச்சரும் சித்தராமையாவும் வந்ததுனால புலம்பெயர்கின்ற தொழிலாளர்கள் இங்கேயே இருப்பாங்களா? தடுத்து நிறுத்தப்படுமா?
பீகார் மக்களை ஒன்று திரட்டி பீகார்ல மாற்றத்தை கொண்டு வர முடியாம ஒன்னுத்துக்கும் உதவாத ஒரு பேரணியை நடத்துறீங்க. செத்து போன இந்தியா கூட்டணியை உயிர்ப்பிக்க வேண்டும் என்பதற்காக பீகார் மக்களை பயன்படுத்துகின்றீர்கள் மீண்டும் மீண்டும் நீங்க அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து சொல்றாருங்க. ஏன்னா மம்தா பானர்ஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணியில இல்லைங்க. ரெண்டாவது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் இந்தியா கூட்டணியில இல்லைங்க. சிபி சோரன் அவர்கள் இருக்கிறாரா என்னன்னு தெரியலீங்க. ஏமன் சோரனா? ஆமா. ஆனா நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களும் அதற்கு பிறகு இன்னும் சில இருக்கக்கூடிய உதிரி கட்சிகளாக சொல்லப்படுகின்ற உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவ்லாம் வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கிறாங்க. ஸோ இந்த கூட்டணியை மீண்டும் கட்டமைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ராகுல் காந்தி அவர்கள் இந்த பேரணி போறாரு. இந்த பேரணினால பீகார் மக்களுக்கு என்ன நன்மை நடந்தது என்பதை பற்றி ஒரே ஒரு பேரணியில எங்கேயாவது ராகுல் காந்தி அவர்கள் பேசியிருக்கிறாரா அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொல்றாருங்க. ஆனா நம்ம முதலமைச்சர் அவர்கள் பேரணியில போய் கலந்துக்கிட்டாரு, தனி விமானத்துல போயிருக்காரு. அந்த பேரணியில பிரியங்கா காந்தி, அப்புறம் நம்முடைய அக்கா கனிமொழி அவர்கள், முதலமைச்சர் ராகுல் காந்தி, தேஜஸ்வி யாதவ் என்று எதிர்கட்சி வரிசையில் இருக்கவங்க முக்கியமான புள்ளிகள் அந்த பேரணியில கலந்து கொண்டிருக்கின்றார்கள். தனி விமானத்துல போனாரு, மக்கள் வரி பணத்துல போனாரா இல்ல சொந்த காசுல போனாருன்னே தெரியலையே. அரசாங்க விஷயமா போனா சொந்த காசுல போகாம மக்களுடைய வரி பணத்துல போகலாம். ஆனா பிரச்சாரத்துக்கு போயிருக்காரு, அவங்க கூட்டணி நடத்துகின்ற பேரணிக்கு போயிருக்காரு தனி விமானத்துல, சொந்த காசுல தான் போயிருக்கணும். போனாரா சொந்த காசுல இல்ல அரசு பணத்துல போனாரா என்று நமக்கு தெரியலங்க. சரி, நம்ம முதலமைச்சர் அங்க போய் என்ன பேசினார் விஷயத்தை சுருக்கமா பார்க்கலாமா? உங்களை எல்லாம் பார்ப்பதற்கு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் கடந்து வந்திருக்கின்றேன். பீகார் என்றாலே லாலு பிரசாத் யாதவ் தான் நினைவுக்கு வருவார். கலைஞரும் லாலு பிரசாத் யாதவும் நெருங்கிய நண்பர்கள். பாஜகவின் அடக்குமுறையை தாண்டி அரசியல் செய்வதால் லாலு பிரசாத் உயர்ந்து நிற்கின்றார். முதல்ல பீகார் என்றாலே லாலு பிரசாத் யாதவ் தான் நினைவுக்கு வருகின்றார் என்று நம்ம முதலமைச்சர் பேசுகின்றார். சமூக நீதி, தமிழ்நாட்டில் தெருக்களினுடைய பெயர்களில் கூட சாதி இருக்கக்கூடாதுன்னு சொன்னார். பள்ளிகளிலும் விடுதிகளிலும் சாதி பெயர் இருக்கக்கூடாதுன்னு சொன்னார். ஆனால் இன்னைக்கு லாலு பிரசாத் யாதவ்னு அங்கே போய் படிக்கிறாரு. அதே மாதிரி சுதர்சன ரெட்டிக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு பேசுகிறாரு. சமூக நீதி. அது மட்டும் இல்லை, லாலு பிரசாத் யாதவ் தான் வந்து பீகாருக்கு போனால் ஞாபகம் வருகுதான் நம்ம முதலமைச்சர். எனக்கு வேற ஒன்று ஞாபகம் வருது. நிதிஷ்குமார் அவர்கள் இந்தியா கூட்டணியுடைய முதல் ஆலோசனை கூட்டம், நம்ம டிஆர் பாலு அவர்களும் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களும் அதில் கலந்து கொள்கின்றார்கள். அப்போது ஏம்பா கொஞ்சம் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கேட்டாங்க. அதுக்கு நிதிஷ்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும், நாம் என்ன இங்கிலாந்துலேயே கூட்டம் நடத்துகிறோம் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு, நம்ம நாட்டில் நடத்துகிறோம் ஐயா, அதுவும் இந்தி கூட்டணியா, அதனால் அடுத்த முறை வருகின்ற போது இந்தி கற்றுக்கிட்டு வாங்க, போங்க வெளியே அப்படின்னு சொன்னார்.
பீகார் வரைக்கும் நம்ம முதலமைச்சரும் டி ஆர் பாலு அவர்களும் போய் அவமானப்பட்டு விட்டு வந்த விவரம் தான் நமக்கு நினைவுக்கு வருது. ஆனா இவர் என்ன சொல்றாரு? லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் என் நினைவுக்கு வருகின்றார் என்று சொல்றாரு. பாஜகவினுடைய அடக்குமுறையை தாண்டி லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் அரசியல் செஞ்சாராம். அதனால தான் இன்னைக்கும் உயர்ந்து நிற்கின்றாராம். எத்தனையோ வழக்குகள் போட்டாங்களாம். ஆனா அந்த வழக்குகள்லாம் எதுக்கு என்பதை பற்றி நம்ம முதலமைச்சர் சொல்லுவாரா? நமக்கு தெரியல. லல்லுவின் வழியில் அப்பாவுக்கு தப்பாமல் பிறந்த பிள்ளையாக உழைத்து கொண்டிருக்கின்றார் தேஜஸ்வி யாதவ். அப்படியா? அவங்க அப்பா மாதிரி அவரும் கொள்ளடிக்கிறாரா? மாட்டு தீவன ஊழல் தான் வந்து லாலு பிரசாத் யாதவுக்கு அடையாளம். நம்ம முதலமைச்சர் வந்து சொல்றாரு, அப்பனுக்கு மகன் தப்பாம பிறந்திருக்கான்னு சொல்லிவிட்டு மறைமுகமா ஒரு குத்து குத்துறாரோ. ஒரு மாத காலமாக இந்தியாவே பீகாரை திரும்பி பார்த்து கொண்டிருக்கிறது. பின் என்ன, ட்ரம்ப் என்ன பண்ண போறான் ஏது பண்ண போறான் என்று சொல்லிட்டு எல்லாரும் பயத்தில் இருக்கின்ற பொழுது இன்னைக்கு ட்ரம்ப் என்ன வார்த்தையை விட்டாரோ அதை ஆதரித்து விட்டு ட்ரம்ப் பேசுறதெல்லாம் எனக்கு மகிழ்ச்சியா இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு இந்தியாவை திசை திருப்பி கொண்டு இருப்பது நம்ம ராகுல் காந்தி தான். ஒரு மாத காலம் மட்டுமல்ல, இன்னும் ஒரு வருஷம் செஞ்சா கூட மக்கள் பீகாரை திரும்பி தான் பார்க்க வைப்பாங்க. ஏன்னா பீகார் மண்ணின் மைந்தன் பிரசாந்த் கிஷோர் சொல்றாருங்களே, இந்த பேரணியால மக்களுக்கு என்னடா நன்மை வந்தது, உங்க உடஞ்சி போன கூட்டணியை ஒன்று சேர்க்கறதுக்கு தானே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றதுனால இந்த காமெடியான பேரணியை ஒரு மாதம் அல்ல இன்னும் ஒரு வருஷம் நடத்தினா கூட இது எதுக்குடா பயன்படுது, இந்த மாதிரி ஒரு பேரணி நடத்துறாங்களே அப்படின்னு இந்திய மக்கள் திரும்பி பார்த்து கொண்டு தான் இருப்பாங்க. தேசத்துக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் போர்க்குரல் எழுப்பி உள்ளது பீகார் மாநிலம். மாநிலத்தை நான் குறை சொல்ல மாட்டேன், உரிமைக்காக போராடுகின்ற மாநிலமாகத்தான் இருக்கிறது. ராகுல் காந்தி தேஜஸ்வி யாதவின் நட்பு அரசியல் நட்பு மட்டுமல்ல, ரெண்டு உடன்பிறப்புகளுக்கு இடையேயான நட்பு. இந்த நட்பு வெற்றியை பெற்றுத்தரும். என்ன இந்த மாதிரி பேரணி நடத்தினா வெற்றியை பெற்று தந்து விடுமா? பீகாரில் காங்கிரஸ் கூட்டணியினுடைய வெற்றியை பறிக்க நினைக்கின்றனர். மக்களை வாக்களிக்க விடாமல் தடுக்கின்றனர் பாஜகவினர். ஜே பி நாராயணன் செய்த பணியை தான் ராகுல் காந்தி செய்து வருகிறார். அறுபத்தஞ்சு லட்சம் பீகார் மக்களை பட்டியலிருந்து நீக்கியது ஜனநாயக படுகொலை இல்லையா? நம்ம முதலமைச்சர் கேட்டிருக்கார். தேர்தல் ஆணையத்தை கீ கொடுத்தால் ஆடும் பொம்மையாக மாற்றிவிட்டார்கள். ராகுல் முன்னெடுத்துள்ள போராட்டத்தை வாழ்த்துவதற்காகவே நான் பீகார் வந்துள்ளேன். ராகுல் காந்தி வாக்கு திருட்டு மோசடிகளை அம்பலப்படுத்தி கொண்டு இருக்கின்றார். சொந்த மக்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குபவர்களை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இந்த மாநிலத்துடைய சொந்த மக்களை நீங்க பட்டியலிருந்து நீக்கிறீங்களே, எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் கேட்கிறாரு. அதனை தாண்டி ராகுலின் கண்களில் ஒருபோதும் அச்சம் இருந்ததில்லை.
நேஷனல் ஹெரால்டு வழக்கில் அமலாக்கத்துறை கூப்பிடுதுப்பா, போய் ஆஜராகுங்கப்பா அப்படின்னு சொல்லுகின்ற போது நீதிமன்றத்தில் ஓடி போய் ஜாமீன் கேட்டவர். அந்த அளவுக்கு அம்மாவும் மகனும் பயந்து போயிருந்தாங்க. ராகுல் காந்தி கண்களில் ஒருபோதும் அச்சம் இருந்தது இல்லையா. நம்ம மோடி அவர்களை பார்லிமெண்ட்ல விமர்சித்து விட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சவர் தான் ராகுல் காந்தி. இதெல்லாம் நம்ம முதலமைச்சருக்கு யார் எழுதி தராங்கன்னு நமக்கு தெரியலையே. இந்தியா கூட்டணிக்கான அடித்தளம் பாட்னாவில் தான் இடப்பட்டது. அதை பற்றி நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். நிதிஷ்குமார் அவர்கள் எந்த அளவுக்கு கூட்டணி உருவாக்குகின்ற போது கேவலப்படுத்தினார் என்ற விஷயத்தை. பாஜகவின் அதிகாரத்தை மக்கள் ஒரு நாள் பறிப்பார்கள். பின்ன ஜனநாயகத்தில் மக்கள் தான் அதிகாரம் பெற்றவர்கள். பாஜகவாக இருந்தா என்ன, திமுகவாக இருந்தா என்ன, சரியா ஆட்சி பண்ணலன்னா அதிகாரத்தை பறித்து தான் விடுவாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். தேர்தலுக்கு முன்னதாகவே பீகாரில் உங்களின் வெற்றி உறுதியாகி உள்ளதால் பேரணியை தடுக்க பார்க்கின்றனர். ம் வெற்றி பெற்று விடுவாங்களா இந்த பேரணி வச்சுக்கிட்டு? ராகுல் காந்தி இந்தியாவின் வழக்கறிஞராக இருக்கின்றார். நல்லதுக்கெல்லாம் வாதாட மாட்டார் அந்த மனுஷன். மக்கள் சக்தியே உயர்ந்தது என காட்டியிருக்கின்றார் தேஜஸ்வி யாதவ். ராகுல் தேஜஸ்வியை வெல்ல யாராலையும் முடியாது. அதனால கொள்ளைப்புறம் வழியாக ஆட்சியை பிடிக்க பார்க்கிறது பாஜக. மக்களவை தேர்தலில் நானூறு இடங்கள் என கனவு கண்டவர்களை இருநூத்தி நாற்பதில் அடக்கியது இந்த இந்தியா கூட்டணி. அப்போ கூட நீங்க ஆட்சியை பிடிக்கலையே, பாஜக தானே மீண்டும் ஆட்சியை பிடித்திருக்கிறது. பீகாரில் பெறும் வெற்றி தான் இந்தியா கூட்டணி அடுத்தடுத்து பெறப்போகும் வெற்றிக்கு அடித்தளமாக அமையும். உண்மையாகவா பீகாரில் வெற்றி பெற்று விடுவார்களா? ராகுல் காந்தி விரட்டி அடிச்சாங்களே, அந்த காட்சி நீங்க பாத்தீங்களா இல்லையா? இதெல்லாம் மறந்து போய் பேசுறாரா நம்ம முதலமைச்சருக்கு? இப்படி விரட்டி அடிச்சதெல்லாம் நம்ம முதலமைச்சருக்கு தெரியாதான்னு தெரியல. பார்க்கலாம். மக்களின் வாக்குகளை பறிப்பவர்களை மக்கள் பறிப்பர் என்பதற்கு அடையாளம் தான் இங்க கூடியிருக்கக்கூடிய கூட்டம். அது என்ன பறிப்பர் தெரியல. மெஜாரிட்டி மெஜாரிட்டி என்று கூறிக்கொண்டிருந்தவர்களை மைனாரிட்டியாக மாற்றக்கூடியதுதான் இந்த இந்தியா கூட்டணி. பீகார் சட்டசபையில் வெற்றி பெற்றதற்கான விழாவில் விரைவில் நான் பங்கேற்பேன். மக்கள் சக்திக்கு முன் எந்த ஒரு சர்வாதிகாரியும் மண்டியிட்டுத்தான் ஆக வேண்டும் என்பதை மீண்டும் ஒரு முறை பீகார் மக்கள் நிரூபிக்க வேண்டும். அரசியலுக்காக பேசுபவர் அல்ல ராகுல், உண்மையின் குரலாக இருப்பவர். அவர் கண்களில் உண்மையும் தைரியமும் உள்ளது. பீகாரில் பாஜகவின் துரோக அரசியல் தோற்கடிக்கப்பட வேண்டும். நன்றி, வணக்கம் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் அவர்கள் முடிச்சிருக்கிறாருங்க. மக்கள் சக்திக்கு முன்பாக எந்த ஒரு சர்வாதிகாரியும் மண்டியிட்டு தான் ஆக வேண்டும் என்று சொல்றாரு. தமிழ்நாட்டில் திமுகக்கு எதிராக ஏதாவது ஒரு கருத்து வைத்து விட்டால் அந்த கருத்தே திமுகவை காயப்படுத்துதுன்னு சொல்லிட்டு உள்ள தூக்கி வைக்கிறாங்க. இவங்க போய் பாஜகவை சர்வாதிகாரி என்று சொல்றாங்க. சரி, ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி போய் நம்ம முதலமைச்சர் அவர்கள் பேசின விஷயத்தை அங்கே இருக்கிற மக்கள் புரிந்து கொண்டு ராகுல் காந்திக்கு எந்த அளவுக்கு ஆதரவு தெரிவிக்க போறாங்கன்னு தெரியல. நம்ம பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொன்ன மாதிரி நம்ம முதலமைச்சர் போனதுனால பீகார் முன்னேறி விட போகிறதா?
இல்லை இந்தியா கூட்டணி மீண்டும் உருவாகி விடுமா? மொத்தத்தில் ராகுல் காந்திக்கே அங்கே மதிப்பு இல்லை, நம்ம முதலமைச்சருக்கு மட்டும் என்ன மதிப்பு இருக்க போகுதுன்னு தெரியல. சரி, நாமளும் மதிக்கப்படுகின்ற தலைவராக இருக்கிறோம் அகில இந்திய அளவில். ஸோ நம்முடைய அரசியல் தமிழ்நாட்டை தாண்டியும் இருக்கிறது. அண்ணாமலையும் அதை தாண்டி பிஜேபியில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களும் உங்களுக்கு கும்மிடிப்பூண்டியை தாண்டி தெரியுமா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. நாங்கள் எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது மம்தா பானர்ஜிக்காக நாங்கள் மேற்கு வங்காளத்தில் போய் பிரச்சாரம் பண்ணோம். இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கின்ற போது நாங்கள் பீகாரில் போய் பிரச்சாரம் பண்ணுறோம். திமுகவும் கும்மிடிப்பூண்டியை தாண்டி போய் அரசியல் செய்து எங்கள் தலைவர்களுக்கும் கும்மிடிப்பூண்டியை தாண்டி எங்கள் செல்வாக்கு இருக்குது, பாடுங்க அண்ணாமலை அப்படின்னு காட்டுறதுக்காக போயிருக்காங்களா தெரியாது. உங்கள் கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.